உருளைக்கிழங்கு வச்சு ஒரு bird nest. சூப்பரான பார்ட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அருமையான ஸ்நாக்ஸு. உருளைக்கிழங்கு வச்சு ஒரு bird nest.
தன்னை சேனலுக்கு உங்கள் அன்போடு வரைக்கும் இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம்.
சூப்பரான பார்ட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அருமையான ஸ்நாக்ஸு.
அதாவது பறவை கூடு பேர்ட் nest ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் நேரம் இது பிடிக்க கொஞ்சம் பொறுமை வேணும், ஆனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பர்த்டேக்கு நம்ம பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. 4 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம். 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா மசிச்சுக்கலாம். மசிச்சுட்டு பார்த்தீங்களா, மசிச்சாச்சு. மசிச்சுட்டேன் பாருங்கள். மசிச்சுட்டு இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், கால் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு, அப்புறம் மஞ்சள் பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, கரம் மசாலா 1 ஸ்பூன், பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் கான் மாவு பைண்டிங்காக. காரத்துக்கு பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் 1 ஸ்பூன் கான் மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் மறுபடியும் 1 ஸ்பூன் கான் மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்து பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கலாம்.
இப்போ கூடு செய்கிறதுக்கு நமக்கு உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுது. அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம எக்கு செய்ய போகிறோம். எக்குக்கு பார்த்திங்கன்னா இங்கே வந்து பன்னீர் துருவி வச்சுருக்கேங்க. பன்னீர் சேர்த்துக்கலாம். வேண்டிய அளவு எக்குக்கு தேவையான அளவு பன்னீர் சேர்த்துக்கலாம். துருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இதில் பார்த்திங்கன்னா வேறு எந்த காரமும் இல்லை, பெப்பர் போட்டிருக்கோம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா ஹெர்ப்ஸ் போட்டிருக்கேன். மிக்சட் ஹெர்ப்ஸ் தான் போடுறேன். வேணும்னா நம்ம உருளைக்கிழங்கு பிசைஞ்சோம் இல்லைங்களா, அதில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு இப்போ பார்த்திங்கன்னா கார்ன் மாவு, எக்குக்கு நம்ம கார்ன் மாவு சேர்த்து தான் நம்ம பிசைய போகிறோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சீஸ் நல்ல ஒரு எக் பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். உப்பு போட்டுட்டோம், எல்லாமே போட்டாச்சு. உங்களுக்கு இப்படி பிடிக்கணும், எக்கு மாதிரி நீங்கள் பிடிக்க வரணும். அதனால் கார்ன் மாவு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கார்ன் மாவு அளவு சொல்ல முடியாது, நீங்கள் பிசைகிறத பொறுத்து தான் இருக்குது. தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் சேர்த்தோன்னா நல்லா பைண்டிங் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ பால் மாதிரி உருட்டை வரணும். அந்த மாதிரி நம்ம பெசரி கொடுத்துடலாம். கொஞ்சம் அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. மாவாக்கிட்டு காமிக்கிறேன். அது பன்னீர் நம்ம பிசைஞ்சு வச்சாச்சு எக்குக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் இருக்க சீஸை கொஞ்சம் நல்லா உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஓரளவு செட் ஆகிடுச்சு. சீஸ் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சீஸ் வந்து மேலே டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக. அப்புறம் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து சீஸோடு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு ஏற்கனவே போட்டுட்டோம்.
அவ்வளோதான், உருளைக்கிழங்கு இதுவும் நமக்கு ரெடி ஆகிடுது. இது இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா மேல் மாவில் இந்த கப்பால் 3 கப் மைதா மாவு எடுத்திருக்கேங்க. இந்த கப்பில் 1 கப் கார்ன் மாவு, அதோட தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் ஹெர்ப்ஸ், மிக்ஸ்டு ஹெர்ப்ஸு, கொஞ்சம் பெப்பர் தூள். அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மைதா மாவு, கார்ன் மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு கோட்டிங் பதத்துக்கு இப்படி வச்சு அப்படி கோட் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம கலந்து கொடுக்கணும். ரொம்ப தண்ணி ஆகிட்டால் மாவு ஒட்டாது. நம்ம இதில் டிப் பண்ண போகிறோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். என்கிட்ட விஸ்கு இல்லைங்க, உடஞ்சிடுது. இதை பாருங்கள், வைக்கும்போது இந்த மாதிரி கோட் ஆகணும். அதுதான் கரெக்டான பக்குவம். இல்லைன்னா மிக்சியில் ஓட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே வறுத்த சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. நம்ம பறவை கூடு பிசைஞ்சு வச்சோம் இல்லைங்களா பன்னீரில், அதை நம்ம வந்து eggs ரெடி பண்ணிக்கலாம். குட்டியோ பெருசோ எப்படியோ எக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. உருண்டையாகவோ ஓவல் ஷேப்லேயோ எப்படியோ நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போது ரெடி பண்ணிவிட்டு இப்போது எக்கை ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம கூண்டுக்கு கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு அப்படியே உள்ளே விட்டு ஒரு கிண்ண ஷேப்புக்கு பண்ணுங்கள். இது உருளைக்கிழங்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நீங்கள் இது சேர்த்துக்கலாம். கார்ன் மாவு சேர்த்து நல்லா ஒரு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு கிண்ண ஷேப்புக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு நல்ல பெரிய உருண்டையாக எடுத்துக்கோங்க. உள்ளே கார்னரில் நல்லா சொப்பு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சொப்பு மாதிரி செஞ்சுட்டு இதை அப்படியே டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. டிப் பண்ணி எடுத்துட்டு அப்படியே இங்கே வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த ஷேப்பை கொடுத்துருங்க. இருக்கட்டும். இது பாருங்கள், நம்ம பண்ணதை எடுத்து அப்படியே சேமியாவில் அப்படியே டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். நல்லா nest நமக்கு ரெடியாக எடுத்து nest வந்து இப்படி வச்சுக்கலாம். அடுத்ததை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஷேப்பை நல்லா இது பண்ணி கொடுத்துட்டு அப்படியே சேமியாவில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு தண்ணியாக இருந்தால் கார்ன் மாவும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. அடுத்ததும் செஞ்சு காமிக்கிறேன். ஒரு ஆள் கூட துணைக்கு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா ஷேப் போட்டுக்கோங்க. ஒரு கூண்டு மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி கார்ன் மாவு. அப்புறம் அப்படியே டிப் பண்ணிக்கோங்க. கோட்டிங் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே சேமியாவில் போட்டுருங்க. அப்படியே சேமியாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. நல்லா அந்த ஷேப் மாறிடுச்சுன்னா இதில் வச்சு ஷேப் கொடுத்துக்கோங்க. அதே தான் மிச்சம் மாவு இருந்ததுன்னா நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கட்லெட் மாதிரியும் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும். பாருங்கள், nest ரெடி ஆகிடுத்து. நல்லா உங்களுக்கு ஷேப் கொடுத்துருங்க. நல்லா கொஞ்சம் நேரம் எண்ணெய் காய விட்டுருக்கேன், அதுக்குள்ளே நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். இப்போது மிச்சம் இருக்கிற உருளைக்கிழங்கை வந்து அதில் டிப் பண்ணி கூட நம்ம போண்டாவாக பண்ணிடலாம். இப்போ முதல்ல இந்த nest முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த முட்டைகளெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், குட்டி குட்டி முட்டையை பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம் பண்ணியிருக்கேன். சிம் பண்ணி தான் நம்ம பொரித்து எடுத்துக்கணும். ஏன்னா போட்ட உடனே அது வந்து இதுவாகிடும், செவந்துடும். இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான், ஆனால் பண்ணிட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். இப்போ எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெள்ளை கலர் மாறாமல் பொரிச்சு எடுக்கணும். இப்போது பன்னீர் எல்லாம் பொரிஞ்சிருச்சு. மெதுவாக நம்ம எடுத்துடலாம். அடுத்து நம்ம nest போட்டுடலாம். மெதுவாக ஒவ்வொன்றா எடுத்து பொரிச்சிடுங்க. இதில் 2 போடலாம், அதனால் நான் 2 போடுறேன். மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். வறுத்த சேமியா யூஸ் பண்ணுங்கள். இப்போ மெதுவாக மறுபடியும் இந்த பக்கம் திருப்பி போடுங்க. நல்ல எண்ணெய் முழுகிற அளவு தான் இது இருக்கணும். அப்போ தான் நல்லா மேலே கிறிஸ்பியாக வரும். இருக்கட்டும். பாருங்கள், பார்க்கும்போது எப்படி தெரியுது. நல்லா வேக விட்டு இடுங்க, வேகட்டும்.
உங்களுக்கு சூப்பராக தயாராகிடுது. கிறிஸ்பியாக எடுத்து இப்போ எடுத்துடலாம். இப்போ அடுத்த பேட்ச் போட்டாச்சு. பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிடுச்சு. அவசரப்படாமல் மெதுவாக வேக விட்டு தான் எடுக்கணும். இப்போ இது வெந்தாச்சு. செகண்ட் பேட்ச் இது எடுத்துடலாம். அடுத்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மிச்சம் இருக்க உருளைக்கிழங்கு போண்டா போடலாம். சும்மா 2 தான் போடுறேன். அதே மாவில் டிப் பண்ணி போடுறேன். இப்போ வாங்க இதை நம்ம டெக்கரேஷன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் பன்னீர் போட்டுக்கோங்க. நல்லா சூடோடு இருக்கிறதால இந்த சீஸ்லாம் அப்படியே மெல்ட் ஆகும். eggs வச்சுக்கோங்க. புதினா துவையல் இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப், அதுக்கு மேலே மிக்சட் ஹெர்ப்ஸ் தூவுறேன். தேவைப்பட்டால் நீங்கள் தூவிக்கலாம், இல்லாட்டின்னா ஒன்றும் இல்லை. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது. அருமையான birds nest உருளைக்கிழங்குல ஒரு அருமையான ஸ்நாக்ஸு நல்லாயிருக்கும் பாருங்கள். நல்லா சாஸ் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். முட்டையும் சேர்த்து முட்டை மாதிரி இருக்கும். நல்லா முறு முறுன்னு இருக்குங்க, கிறிஸ்பியாக. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.